DNG CREATIONS நண்பர்களுக்கு வணக்கம். கழுதை வளர்ப்பு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் கொங்கு மண்டலத்தில் கழுதை வளர்ப்பு பற்றி பார்ப்போங்க. அதனுடைய பால்லேருந்து அதனுடைய சாணத்துலேருந்து எல்லாமே மகத்துவம் தாங்க. கழுதையே சொல்லப்போனால் ஒரு மகத்துவம் தான். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி.
கழுதை வளர்ப்பில் முதன்மையானது வந்து பார்த்திங்கன்னா பாலுக்காக. பால் ரொம்ப கம்மியாக தாங்க கொடுக்கும். நம்மளும் கொஞ்சம் தீவனம், தண்ணி நல்லா கவனிப்பு, இந்த மாதிரி பச்சை நல்லா மேய்ஞ்சதுன்னா பால் நல்லா வருங்க. குஜராத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே காணொலி போட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட அவங்க ஒரு ஐநூறு அறநூறு கழுதை வளர்த்திட்டு இருக்காங்க. தமிழகத்தில் அதுவும் கொங்கு மண்டலத்தில் தென்னந்தோப்புகள் அதிகங்க. இந்த மாதிரி கொண்டு வந்து கட்டிட்டோம்னா பராமரிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இப்போ எப்படி சல்மான் கான் சு சுட்டு தள்ளின அந்த பிளாக் பக்குங்கிற மான் கவுண்டிங்ஸில் இருக்கோ எண்ணிக்கையில் இருக்கோ, அது மாதிரி தாங்க தமிழ்நாட்டில் கழுதைகளுடைய எண்ணிக்கையும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. கழுதையே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் தேடி வாங்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கழுதைனா பாசிட்டிவ் வைப்ரேஷனுங்க, நல்ல எண்ணங்களை கொடுக்கும். இப்போ கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பார் யோகம் வரும்னு கழுதை ஃபோட்டோ மாட்டி வச்சுருப்பாங்க. அதனுடைய காரணம் வந்து கழுதை வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பாசிட்டிவ் வைப்ரேஷனுங்க. கெட்ட எண்ணத்தோட யாரும் நம்மக்கிட்ட வந்தாலும் அது தடுக்கும் அப்படிங்கிறது பெரியவங்க சொன்னதுங்க. குட்டிகளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்துலேருந்து பண்ணுறாங்க. யாருக்காச்சும் குட்டி வேணும், பால் பற்றின ஏதாவது சந்தேகம் இருக்குது, நம்ம தாங்க இஷ்டப்பட்டு வளைச்சா எதுவுமே தப்பு கிடையாதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். மேலும் தகவலுக்கு எங்களுடைய முகநூல் பக்கம் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். எங்களுடைய முகநூல் குழு ஃபேஸ்புக் குரூப்லேயும் இணைஞ்சு பயணிங்க. நன்றி, வணக்கங்க.